Hello, welcome to Kumari Homely Cooking. இன்னும் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஒரு கூனி மீன் பொரியல் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கூனி மீனை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் வந்து சில டைமில் இதில் வந்து கல் இந்த கடல் மண்ணெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. சில டைமில் நிறைய இருக்கும். இதை சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா அலசி நாலஞ்சு டைமு க்ளீன் பண்ணி எடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி லைட்டாக அலசி ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் அலசி எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ சூப்பராக இந்த கூனி மீனை க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. நல்ல ஃப்ரெஷ்ஷான சூப்பரான மீன் இது. வந்து ரைஸு கூட சாப்பிட சூப்பராகவே இருக்கும். இதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்க்கலாம். வந்து தேவையான பொருட்களை நமக்கு இப்போ பார்த்துடலாம். வந்து கூனி மீன் பொரியலுக்கு என்னென்ன தேவையோ அது பார்க்கலாம். ஒரு பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கு. ஒரு மூணு பச்சை மிளகா குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கு. பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, கறிவேப்பிலை கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். கறிவேப்பிலை ஃப்ளேவரும் அந்த கூனி மீனோட ஃப்ளேவரும் சேரிய டைமில் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் ரெண்டு கைப்பிடி அளவு தேங்காய். இவ்வளவு கூனி மீனுக்கும் ஒரு ஒரு அரை கிலோ கூனி மீன் இருக்கும். இதுக்கு வந்து ரெண்டு கைப்பிடி அளவு தேங்காய். இனி இந்த தேங்காயை நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இதை ஜாரில் மாற்றிடலாம். இதில் வந்து மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள், ஜீரகம். ஜீரகம் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும், கூடுதலாக இருக்கணும் ஜீரகம். ஒரு ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். அடுத்து இதுக்கு தேவையான பூண்டு, பூண்டை இதில் போட்டு அரைச்சிடலாம்.
ஒரு துண்டு இஞ்சி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கு. இதையும் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கறிவேப்பிலை கறிவேப்பிலை அதிகமாக போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மீனுக்கான மசாலாயை அரைச்சி எடுத்தாச்சு. இனி கூனி மீன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா வெடிச்சாச்சு. இனி கறிவேப்பிலையை போட்டுடலாம். கறிவேப்பிலை போட்டாச்சு. கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயம் பத்து சின்ன வெங்காயம், இது ஒரு மூணு பச்சை மிளகாய், இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து வெங்காயம் வதக்க தேவையான உப்பை போட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்ல ப்ரௌன் கலராக மாறியதுவரை நமக்கு வதக்கி எடுத்துடலாம். வந்து வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கியாச்சு. இனி நம்ம அரைச்சி வச்ச மசாலாயை இதில் போட்டுடலாம். போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த கூனி மீன் வந்து சீக்கிரமாக ஒரு பத்து நிமிஷத்தில் குக் ஆகிரும். அதனால நம்ம மஸ் மசாலாயோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் எண்ணெயில் வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக விட்டுடலாம். இந்த கூனி மீனில் வந்து கொஞ்சமாக புளி தண்ணி விடணும். கொஞ்சம் விட்டால் போதும். டேஸ்ட்டுக்காக வேண்டி நம்ம புளி இல்லைன்னா ஒரு மாதிரி இருக்கும். அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வச்ச மசாலாயும் இதில் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இனி இதுக்கு தேவையான தண்ணியை விட்டுடலாம். கொஞ்சமாக விட்டால் போதும் தண்ணி, ஒரு கப்பு தண்ணி. இது கொதித்ததும் மூடி போட்டுடலாம். கொதித்ததும் நம்ம அந்த கூனி மீனை அதில் எடுத்து போட்டு மூடி வச்சு பத்து நிமிஷம் ஆனதும் ரெடி ஆயிரும். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். மசாலா நல்லா கொதிச்சாச்சு. இனி க்ளீன் பண்ணி வச்சுருந்த அந்த கூனி மீனை இதில் எடுத்து தட்டிடலாம்.
இதை தட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி விட்டு பத்து நிமிஷம் அந்த தண்ணி வற்றுனதும் ரெடி ஆகிரும். நல்லா கிளறி விட்டுடலாம். மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி மூடி போட்டு பத்து நிமிஷம் ஆனதும் ரெடி ஆயிரும். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வற்றி கூனி மீன் பொரியல் ரெடி ஆயாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். சூப்பரான கூனி மீன் பொரியல் ரெடி ஆயாச்சு. இது ரைஸு கூட சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லா டைம்லேயும் கிடைக்காது, சீசன் டைமில் தான் கிடைக்கும். அந்த டைமில் வாங்கி இதே மாதிரி பொரியல் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.